சும்மா தவறுக்கு வித்தியாசம் இருக்கு. இன்றைய தினம் நடைபெற்று Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மங்களக்குடி ஸ்ரீ மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக
பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் மங்களக்குடி ஸ்ரீ மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் மாறாமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டு பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மங்களக்குடி ஸ்ரீ மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழ மாட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமையான பாசாங்கரை மண்ணிலே டேஞ்சர் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசத்திற்குரிய அன்பன நாளூர் நாடு தமராக்கி வி ஜி பி கருணாகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்து அறிவு உள்ள ஒற்றை காளையா.
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது தெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கண்கள் முறைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோரஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிக்க புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மா துணையோடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சைமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாநகர் மங்களக்குடி ஸ்ரீ மந்தை அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான பாசாங்கரை மண்ணிலே டேஞ்சர் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிறப்பான ஒன்பது வீரர்களா, நெஞ்சில் துள்ளியும் பயம் இல்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
சிவகங்கை மாவட்டம் புண்ணிய பூமியான கரண்டு காளைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிர் தட்டி வள வந்த பாசாங்கரை மண்ணிலே பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சைமட்டு அஜய் தேவர் அவர் டேஞ்சர் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் மங்களக்குடி ஸ்ரீ மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த பாசாங்கர் அப்ப நம்பர் நாளும் நீங்க திமிழ் அணைஞ்சுக்கலாம், மாட்டு மேல தவக்கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் உணர்ந்து வெற்றி தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து
ஒரு சத்தத்தைங்க எங்க பார்த்தோம். நல்லா ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்போ
பே நம்பர் பதினஞ்சு.
அடுத்து இந்த தவறு பண்ணா விழா கமிட்டி ஒத்துழைப்பு மாடு வெற்றின்னு அறிவிச்சுருவான். கவனம்
விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. சும்மா சும்மா உட்காரக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி நிதானமா விளையாடுங்க. ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க.
அண்ணே. அண்ணே அண்ணே உங்களுக்கு பாக்கு விரிவா சொல்லி தான் வச்சான். பாக்கு எடுத்தது யாருன்னு தெரியும். இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுன்னு உங்க டீமுக்கு முக்கியமா சொல்லி தான் வச்சான். கவனத்தை எடுத்துங்க. அடுத்து தவறு பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். எங்கள்
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
எங்களுக்கு ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிய பாசத்திற்கு அன்பு சகோதரர் வேளாங்குளம் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் முனீஸ்வரர் துணையோடு எம் எம் எஸ் மாட்டுத்தீவன உரிமையாளர் வாசு சேர்வை முரளிதரன் சார்பாக கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர் அகிலன் தினேஷ் அவர்களது மருது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் தொழிலதிபர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற பெரிய சூரக்குண்டு தொழிலதிபர் அண்ணன் பி எஸ் இளைய ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டு பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்ட அஜய் தேவர் அவரது Danger காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மங்களக்குடி ஸ்ரீ மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடி வாசலின் வரலாற்று நாயகனாக அவதரித்த
தென்னாயகன் கரண்ட் காளையினுடைய பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருப்பவன புதூர் முனீஸ்வரர் துணையோடு
எம் எம் எஸ் மாட்டுத்தீவன உரிமையாளர் வாசு சேர்வை முரளிதரன் சார்பாக
கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் அகிலன்
அகிலன் தினேஷ் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவ
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Kalaiyar Kovil P K media Prabhakaran கலைக்கூடம் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் Ennamo Oru Photography உரிமையாளர்கள் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பறிப்பதற்கு மதுரை மாநகரம் சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணா நாளுவாக்கி வி ஜி பி கருணாகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய திருவாளர் அண்ணன் செல்வமணி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது காலையா
நாளைய காலை ஏர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
மில்கேட் சிங்கம்மா துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுல பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்க. இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்க.
மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
சிவகங்கை மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமல்நாத நினைவாக
பச்சைமட்ட அஜய் தேவர் Danger காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். கொஞ்சம் விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பவன புதூர் முனீஸ்வரர் துணையோடு எம் எம் எஸ் மாட்டுத்தீவன உரிமையாளர் வாசு சேர்வை முரளிதரன் சார்பாக K M A Siva Akilan Dinesh அவர்களது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். உண்மையிலேயே ஆடியோ சூப்பர். அழகு ராஜா ஆடியோ உரிமையாளர்கள் மார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். கொஞ்சம் விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பவன புதூர் முனீஸ்வரர் துணையோடு எம் எம் எஸ் மாட்டுத்தீவனம் உரிமையாளர் வாசு சேர்வை முரளிதரன் சார்பாக கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக அகிலன் தினேஷ் அவரது மருது.